Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்து இருக்கிறது கூட்டேரிப்பட்டிலேருந்து ரெட்ன போகிற வழியில் நம்ம மசூதிக்கு அருகாமையில் இருக்க நம்ம ஓம் ஜுவல்லர்ஸ் தாங்க வந்திருக்கோம். இவங்க ரெண்டு தலைமுறைக்கு மேலே இந்த நகை வியாபாரத்தில் இருக்காங்க. நம்ம ஓம் ஜுவல்லர்ஸில் 18 கேரட் தங்க நகைகளும் 916 22 கேரட் கேடிஎம் தங்க நகைகளும் ஹால்மார்க் முத்திரையோட தாங்க விற்பனை செய்கிறாங்க. மேலும் இவங்க கிட்ட இருக்கிற அனைத்து வெள்ளி பொருட்களுமே டிஆர் நிறுவனத்துடைய வெள்ளி பொருட்கள் தாங்க இருக்கு. நம்ம ஓம் ஜுவல்லர்ஸ்ல சிறப்பு சிறு சேமிப்பு திட்டத்தையுமே அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த சிறு சேமிப்பு திட்டத்தில் நீங்க மாதம் 1000 ரூபாயிலிருந்தே கட்டலாங்க. 12 மாதம் நீங்கள் கட்டினாலே போதுங்க. ஒரு மாதம் அமௌண்ட்டை நம்ம ஓம் ஜுவல்லர்ஸே போனஸாக கட்டுறாங்க. 12 மாத முடிவில் உங்கள் மனசுக்கு பிடிச்ச தங்க நகைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். மேலும் நம்ம ஓம் ஜுவல்லர்ஸில் தங்க நகை மற்றும் வெள்ளி பொருட்களுக்கு குறைந்த வட்டியிலேயே கடன் வழங்குறாங்க. 25,000க்கு மேலே நீங்கள் வாங்கும் தங்க நகை கடனுக்கு வட்டி 1.50 பைசா மட்டும்தாங்க. நம்ம ஓம் ஜுவல்லர்ஸுடைய திறப்பு நாளை முன்னிட்டு ஓப்பனிங் டேட்லேருந்து அக்ஷய திதியை வரைக்கும் தங்க நகைகள் வாங்கினவங்களிருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 32 இன்ச்சஸ் டிவியை கொடுத்தாங்க. அது லக்கி வின்னர் யாருன்னா கீழ் இடையிலத்தை சேர்ந்த முருகன் என்பவர் தாங்க. கூட்டேரிப்பட்டு சர்க்கிள் இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டுடைய அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் தரமான தங்க நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் வாங்க நம்ம ஓம் ஜுவல்லர்ஸுக்கு வாங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸ்க்ரீன்லையுமே நீங்கள் பார்க்கலாம்.